அப்ப நாத்துக்கிட்டே அந்த ட்ரெஸ் இருக்கு.
ஆ இருக்கு அவகிட்டயும்.
பொண்டாட்டி, இந்த ட்ரெஸ் வச்சிருக்கியா நீ?
ஆ வச்சிருக்கேங்கம்மா. ஏன்?
எப்போ போடுவேன்? எங்க போட்ட?
காலேஜ் போகும்போது போடுவேன். இல்லை நாங்கள் எங்கன்னா கேர்ள்ஸ் போகணுன்னா போடுவேன். ஏன்?
இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
உங்க வேலை முடிஞ்சுதா?
எந்த நாத்து தான் பேக் பண்ணிட்டேன்.
என்ன ட்ரெஸ் எடுத்து வச்சீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது, சஸ்பென்ஸ்.
எனக்கு இங்க நடக்கிறத பார்த்தா சர்ப்ரைஸ் மாதிரி தெரியல. எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஏதோ பெரிய ஆப்பு ரெடி பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கு. எனக்கு ஏதாவது பெரிய ஆப்பு வைக்க பிளான் போட்டிருக்கீங்களா என்ன?
ஏ தங்கமே, ஏன் இப்படி சொல்ற?
இல்ல, உங்களை எது கேட்டாலும் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொல்றீங்க. அவங்கள கேட்டாலும் அதே தான் சொல்றாளுங்க. இதோ இப்ப என் அண்ணியும் அதே தான் சொல்றாங்க. ஒரு ட்ரெஸ்ஸுல இருந்து போற இடத்துல இருந்து எந்த பிளேஸு எல்லாமே சர்ப்ரைஸ்னா கொஞ்சம் பயமா இருக்குல்ல. எனக்கு ஏதாவது வில்லங்கமா இருந்துருமோன்னு ஒரு பயம். எல்லாருமே அங்க வந்து தெரிஞ்சுக்கணும் வேற சொல்றீங்கல்ல, அதனால பெரிய ஆப்பா ஏதாவது இருக்குமோன்ற பயம்.
பயப்படாதடி, நீ பயப்படுற மாதிரி எதுவுமே இருக்காது. நீ ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி மட்டும்தான் இருக்கும். போதுமா?
அப்ப சரி. ஏதாவது குக் பண்ணி தரட்டுமா? சாப்பிடுறீங்களா?
இல்லடி வேண்டாம். ஆமாம் பாய், நாங்க நிறைய சாப்பிட்டுட்டோம். நிறைய ஷாப்பிங் அலைஞ்சி திரிஞ்சு சுத்திட்டு அதுக்கப்புறம் நிறைய சாப்பிட்டுட்டோம். பிரவீன் வேற வந்தானா அவன் நிறைய வாங்கி கொடுத்துட்டான். அதனால நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டோம்.
ஓ, பிரவீன் கூட பரவாயில்லையே, நல்லா ஃப்ரெண்ட்ஸா என்ஜாய் பண்ணிருக்கீங்க போல.
எங்கடி அவனுக்கு ஒரே ஃபீலிங்கு.
ஃபீலிங்கா? என்ன ஃபீலிங்கா?
நீ வரலன்னு தான். நீ வரலன்னு பயப்புள்ள ஒரே புலம்பி தள்ளிடுச்சு நீ. ஏன்னா இது வரைக்கும் நானும் கேர்லியும் போயிருக்கோம். ஏன்னா நீ ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுவ, அதனால நாங்க போவோம். மற்றபடி நீ நான் கேர்லி அப்படி 3 பேரும் போனா பிரவீன் இல்லாம போனதே இல்லைல்ல. ஏன்னா அவன் தொத்திட்டு வந்துருவான். அதனால எப்பவுமே நம்ம 4 பேரா போயிருக்கோம். அதே மாதிரி பிரவீன் வரும்போது நம்ம 3 பேர் இல்லாம நம்ம போனதே கிடையாது. ஒண்ணு நானும் பிரவீன் போவோம். அதை தாண்டி போறதா இருந்தா நம்ம 4 பேர் வந்தா எப்பவுமே போவோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீ இல்லாம ஒரு அவுட்டிங் பிரவீன் வந்தது வந்து, ஐ மீன் நாங்க 2 பேர் பிரவீன் அப்படி போனது வந்து அவருக்கு ஒரே ஃபீலிங்கா போயிடுச்சு போல. உன்னை ரொம்ப மிஸ் பண்ணானா, ஒரே புலம்பல் ஃபீலிங் தான். என்னாலே தாங்க முடியலன்னா பாரு.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நான் வரலன்றதுக்காக அவன் ஃபீல் பண்ணானா இல்ல கலாய்க்க ஆள் இல்லையேன்றதுக்காக ஃபீல் பண்ணானா? எச்சி ஓட்டுறதுக்கு ஒருத்தி இல்லையேன்னு ஃபீல் பண்ணியிருப்பான், தெரிஞ்சுக்கோங்க. மத்தபடி பாசத்துல எல்லாம் ஃபீல் பண்ணிருக்க மாட்டான். அவனுக்கு போர் அடிச்சிருக்கும். என்னை வச்சு செய்யறதே அவனுக்கு வேலை, இதெல்லாம் நான் இல்லைன்னு வேற ஃபீலிங் அவனுக்கு.
இல்ல பாய், பையன் சீரியஸாவே ஃபீல் பண்ணான்.
பரவாயில்ல, பெருமையா தான் இருக்கு.
யாரடி பிரவீன்? யார் அவன்?
யார கேக்குற?
நீங்க பேசுறீங்க ஒரு பையன் பிரவீன் யாரு?
பிரகதியோட ஆளு. ஏன்
பிரவீன் பிரகதியோட ஆளா?
உங்களுக்கு தெரியாது?
இல்ல, பிரகதியோட ஆள் பேரு தெரியாது.
ஓ, பிரவீன் தான் பிரகதியோட ஹால், எங்க கிளாஸ்மேட். நம்ம தான் சொன்னோம்ல.
இப்போ ஞாபகம் வந்துடுச்சு.
சரி, உங்க ஆள் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாராமா?
அதெல்லாம் கொடுத்துட்டான். அது எப்படி கொடுக்காம இருப்பான்? எல்லாம் அவன் கொடுக்குற வரைக்கும் தான் நான் வெயிட் பண்ணுவேனா? அவன் வருஷத்துக்கெல்லாம் காத்துட்டு இருப்பானா என்ன? அவன் கொடுத்தானே கொடுக்கலன்னா நான் வந்துருவேனே. இருந்தாலும் போயிட்டு வர சொல்லிட்டான்.
ஆனாலும் ஒண்ணு சொல்றேன், நீ எங்கன்னா கிளம்புறன்னா பயப்புள்ள குஷியாயிடுதுல, உன்னை தெத்தி விட்டு என்ஜாய் பண்றதுல அது ஒரு ஹாப்பியா தான் இருக்கு. ஒருவேளை அவனுக்கு ஏதாவது செகண்ட் சேனல் இருக்குமோ?
ஏ கலி, ஏன் கலி, ஏன் அப்படி சொல்ற? தயவு செஞ்சு நீ சந்தேகப்படாதடி. நீ சந்தேகப்பட்டா சத்தியமா அது பழிச்சிருண்டி. வேணாண்டி. யார் சொன்னா கூட நான் அக்செப்ட் பண்ணிருப்பேன். ஆனா நீ சொன்னா அது உண்மையாயிடும்டி. வேணாண்டி. என் வாழ்க்கையில விளையாடுற கலி, பிளீஸ் கலி, கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
சே சே, அவன் நல்ல பையன்டி, உன்னெல்லாம் விட மாட்டான். உன்னெல்லாம் அவன் கைட்டு விட நினைச்சிருந்தா எப்பயோ கைட்டு விட்டுருக்கலாம்னு வச்சுக்கோ. அவன் நல்ல பையன், அதனால பயப்படாத. அவன் இந்த ஜென்மத்துல உன்னை கைட்டி விட மாட்டான். அவனுக்கு வச்சது நீதான், உனக்கு வச்சது அவன் தான். ஓகேவா?
இது போதும் கலி, இது போதும். உன் வாயில இருந்து இந்த வார்த்தை வந்துச்சுல்ல, அது போதும். அப்பா அவன் லைஃப் லாங் என்னை கைட்டி விட மாட்டான், கழுவியும் விட மாட்டான். ஆவா, நிம்மதியா இருக்கு. அப்போ மேடம்க்கு உள்ளுக்குள்ள ஒரு அல்லு இருக்கு, எங்க கைட்டி விட்டுருவானோன்ட்டு. என்ன இருக்காதா? 5 நிமிஷம் ஆள் அப்படி இல்லைன்னா பக்கு பக்குன்னு இருக்கேன் அவனை பாக்குற வரைக்கும். அவ்வா, 5 நிமிஷம் அவன் இல்லைன்னா உயிரே இருக்காது. கேர்லி தைரியம்லாம் நமக்கு இல்லப்பா. 8 வருஷம் ஒருத்தன் லவ் பண்றானா பண்ணலையான்னு தெரியாம கிறுக்குத்தனமா வாழ்ற குருட்டுத்தனமான தைரியம்லாம் எனக்கு இல்லப்பா. 5 நிமிஷம் அவன் இல்லைன்னா அவ்வளவுதான் நானு. அதுலலாம் கேர்லி தான் கிரேட்டு, நமக்குலாம் அது செட் ஆகாதுப்பா. ஆமால, அதுல என்னவோ இவ கொஞ்சம் வித்தியாசமானவதான் இல்ல.
போய் என் டாபிக் இங்க அவசியம். இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல?
இதுல என்ன இருக்கு? அவங்க உண்மையை தானே சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் ஒரு தைரியம் வேணும் தானே?
சரி, இருந்துட்டு போட்டோம். இதுல என்ன இருக்கு? நான் மட்டுமா இருந்தேன்? என் பைப்புல தானே இருந்துச்சு. அப்புறம் என்ன?
ஆமா ஆமா, அது என்னவோ கரெக்டா. நீங்க ரெண்டு பேருமே ஒரு மாதிரி மேட் ஃபார் ஈச் அதர் தான்.
Thank you thank you.
சீரியஸாவே சொல்றேன், நீங்க ரெண்டு பேருமே ஒரு மேட் ஃபார் அதர் தான். நீங்க எவ்வளவு தள்ளி இருந்தாலும் நீங்க ஒரு மாதிரி கியூட் கப்புள் தான், ஸ்வீட்டான கப்புள் தான். உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரவே வராது.
ஏன்?
பாய், உண்மையை தாண்டி சொல்றோம், உண்மையை தான் சொல்றோம்.
போதும் போதும், எங்களை கண்ணு வைக்காதீங்க.
ஏய், சீரியஸா தாண்டி சொல்றேன். உங்களை மாதிரிலாம் நீங்க மட்டும்தான், வேற யாருமே இருக்க முடியாது.
சரி போதும். கண்ணு வச்சிருக்காளுங்கப்பா.
சுத்தி போட்டீங்க, இப்ப நிம்மதியா இருப்பீங்கல்ல?
இப்ப இருப்பேன். என் புருஷன் மேல கண்ணு வச்சா என்ன சுத்தி போட்டுக்க மாட்டேனா?
போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க, எவ்வளவு வேணாலும் போட்டுக்கோங்க. கடைசியில கேர்ள்ஸ் ட்ரிப் இப்போ ஃபேமிலி ட்ரிப்பா மாறிடுச்சு.
ஆமா ஆமா, ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூம்க்கு ஷிஃப்ட் ஆயிட்டோம், அவ்வளவுதான். எப்படி?
பாய், என்ன பாய் சுத்தி காட்ட போறேன்னு சொல்லிட்டு ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூம்னு சொல்றேன், எனக்கு புரியல.
என் நாத்து அப்படிதான் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு, அதை நம்பாதீங்க. ட்ரிப்பு ட்ரிப்பு தான்.
ஆமா ஆமா, என்ன நம்பாதீங்க, என் அண்ணியே நம்புங்க. நான் சொன்னது நடக்குதா இல்ல அவங்க சொன்னது நடக்குதா பாப்போம்.
என் பொண்டாட்டி, ஏன்டி என் மேல இவ்வளவு நம்பிக்கையா இருக்கு? எனக்கு புரியல. ஏன்டி என் நம்பவே மாட்ற? அது அங்க சுத்தி காட்டலைன்னா அங்க ரீசன் இருந்துச்சு. அதே நாங்க இங்க ஃபாலோ பண்ணுவோமா? அதெல்லாம் இல்லை. இங்க நாங்க நிறைய நிறைய சுத்தி காட்டுவோம் காட்டுவோம்.
சரி, சுத்தி காட்டலினா உங்களை என்ன பண்ணவும் சொல்லுங்க. சுத்தி காட்டலினா உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் சொல்லுங்க.
சரி, சுத்தி காட்டினா நீ என்ன தருவ சொல்லு.
சரி கேர்ள்ஸ், அவங்க நம்மள சுத்தி காட்டலினா என்ன பனிஷ்மெண்ட் யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம் ஒரு பனிஷ்மெண்ட்டை.
பனிஷ்மெண்ட்னா ரெண்டு பேருக்கும் வலிக்கணும். எப்படி கொடுக்கறது? ரெண்டு பேருக்கும் வலிக்கிற மாதிரினா ஓகே, 1 வீக் நீ உன் ஆள் கூட பேசக்கூடாது, உங்க அண்ணி உங்க அண்ணன் ஐ மீன் அவங்க ஆள் கூட பேசக்கூடாது, ஓகேவா? இல்லைன்னா நீங்க ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேர் கூட பேசக்கூடாது. எப்படி?
இது அவருக்கு பனிஷ்மெண்ட்டா இல்ல எனக்கு பனிஷ்மெண்ட்டா?
ஓ, அப்படி ஃபீல் பண்றீங்க.
இல்ல பரவாயில்ல, எனக்கு இந்த பனிஷ்மெண்ட் பிடிச்சிருக்கு. நாம யாருமே அவங்க ரெண்டு பேர் கூட பேச வேண்டாம், ஓகேவா?
எனக்கு கூட இந்த டீல் ஓகே.
பேசக்கூடாதுன்னா பேசவே கூடாது, எதுவுமே கிடையாது. அதுதான் அந்த டீல். புரிஞ்சுதா நாத்து?
புரிந்தது புரிந்தது.
பேச மாட்டியா? பிக்சர் அதெல்லாம் முடியாது. பொண்டாட்டி வேண்டாம், இப்படிலாம் பனிஷ்மெண்ட் கொடுக்காத. நீ பேசாம ஆஹா, ஆஹா, வேண்டாண்டி, வேற ஏதாவது குடுறி.
அதெல்லாம் முடியாது, இதுதான் பனிஷ்மெண்ட்.
வேண்டாம், உன் கூட பேசாம இருக்க முடியாது. ப்ளீஸ் தங்கம்.
நீங்க சுத்தி காட்டாமலே என்ன ரூம்ல அடைச்சாதானே இது பனிஷ்மெண்ட். நீங்க சுத்தி காட்டினா இதுதான் பனிஷ்மெண்ட் கிடையாதே, அப்புறம் என்ன? சரி, இப்போ உங்க கண்டிஷன் இல்லைன்னா உங்க பனிஷ்மெண்ட் என்னன்னு சொல்லுங்க.
என்ன மச்சான், ட்ரிப்பை இன்னொரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோமா? அது உனக்கு வேணா வச்சுக்கோ, எனக்கு அது வேண்டாம். எனக்கு வேற தான் வேணும். எனக்கான பனிஷ்மெண்ட் என்ன கொடுக்கறதுன்னா கேட்டை ஓபன் பண்ணணும்.
கேட் ஓப்பன் பண்ணணுமா? அப்படின்னா?
ஈவினிங் நம்ம ஒரு கேட்டை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, அதை பத்தி சொல்றேன்.
ஏய், இதெல்லாம் டூ மச், இதெல்லாம் செல்லாது. வாங்கல, நாங்களும் எவ்வளோ சிம்பிளா கொடுக்குறோம். இதை பத்தி எவ்வளோ பெரிய கண்டிஷன், அதெல்லாம் செல்லாது செல்லாது. வேற ஏதாவது சிம்பிளா சொல்லுங்க. இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய், பனிஷ்மெண்ட் நான் கொடுக்கறதுடி.
அதெல்லாம் முடியாதுன்னா முடியாது, அப்ப ட்ரிப்பே வேண்டாம்.
சாரி சாரி, உடனே ட்ரிப்பிள் கை வச்சிரு. சரி, ஒரு வாரம் அவனை மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்றேன். ஆனா அந்த ஒரு வாரம் நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் நீ கேட்கணும், அதை மட்டும் தான் செய்யணும். இந்த டீலுக்கு ஓகேவா?
ஓகே.
ஏ நாத்து, என்ன அரை செகண்ட் கூட யோசிக்காம ஓகே சொல்லிட்ட? இது வில்லங்க நாத்து, வேண்டாம், யோசிச்சுக்கோ. அவனுங்க அவங்க காரியத்தை சாதிக்கிறதுக்காகவே வச்சு செஞ்சு நம்ம சுத்தி காட்டுவானுங்க. நீ வேற.
நீங்க பயப்படாதீங்க அண்ணி, அவங்க ட்ரை பண்ணுவானுங்க, ஆனா அவங்களால முடியாது. நீங்க தைரியமா இருங்க, நான் தான் சொல்றேன்ல, நாம தான் ஜெயிப்போம். 100% நான் சொல்றேன், நாம தான் ஜெயிப்போம்.
எனக்கு புரியல, இது ட்ரிப்புக்கு போறீங்களா இல்ல ரூம்ல அடைச்சி வைக்க போறீங்களா? நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு ஒன்னும் புரியல. நம்ம ட்ரிப்பு கூட்டு போறேன்னு ரூம்ல அடைச்சி வைப்பாங்கன்ற எனக்கு புரியல. ஏன் இப்படி என்ன பயப்படுத்துற?
இது நடக்கலைன்னா என் பேரை நான் மாத்தி வச்சுக்கிறேன், ஓகேவா?
பொண்டாட்டி ரொம்ப ஓட்டுறடி, ரொம்ப ஓட்டுற, அவ்வளவுதான் பாத்துக்கோ.
அம்மே, நான் சீரியஸாவே சொல்றேன், இது நடக்கலைன்னா வேணா பாருங்களேன்.
வேண்டாண்டி வேண்டாம், என்னை ரொம்ப ஓட்டிட்ட. நீ வேணா பாரு, போதுங்க எனக்கு டயர்டா இருக்கு, ரூமுக்கு போலாம் நீ சொல்ற வரைக்கும் உன்னை சுத்த வைக்கல. முதல்ல உனக்கு அங்க இருக்குடி, உன்னை சுத்தி காட்டிட்டே இருக்கண்டி நடுராத்திரி வரைக்கும் பாடி.
காமெடி பண்ணாதடி பட்டு.
என்னை ரொம்ப வெறுப்பேத்திட்டடி, உனக்கு அங்க இருக்கு முதல்ல அங்க இருக்குன்னு இப்படி சுத்தி காட்டுறேன்னு மட்டும் பாரு.
That's your wish.
யாரடி பில் அடிக்கிறா?
வந்துட்டு இருப்பாங்க. சரி கையிடுங்க, நான் போய் கதவு திறக்கிறேன்.
வேண்டாம், நான் போய் திறக்கிறேன்.
வேண்டாம்மா, நீங்க போய் திறந்தா திட்டுவாங்க உங்களை அமிச்சு, நானே போய் திறக்கிறேன்.
அப்படி இல்லை, நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் போய் திறக்கிறேன். இல்லைன்னா மேடம் கீழே போனீங்கன்னா பல லேட் ஆக்கிடுவீங்க. நான் போனால் உடனே திறந்துட்டு வருவேன், புரியுதா? அதனால நீ இங்கே இரு.
நான் சீக்கிரம் வரட்டி பட்டு நானே போய் திறக்கணும்னு சொன்னா கேளுங்க.
இங்க பாரு, அவங்க இந்த வாட்டி பெல் அடிச்சிருவாங்க. ஒழுங்கா சொல்றேன் விடு, நானே போய் திறக்கிறேன், புரியுதா?
இல்லம்மா, அது வந்து
சொல்றேன்ல.
போயிட்டு வாங்க.
ஓகே, எல்லாம் பேசிட்டு இருங்க, 2 மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
என்னடா நீ வந்து திறக்கிற? அவங்க எங்க?
எல்லாம் தூங்கிட்டாங்க தாத்தா, அதான் நான் வந்து திறந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
தூங்கிட்டாங்களா? ஒரு ராக்கோழி தூங்காதே, அது எப்படி தூங்குச்சு?
இல்லை ஆண்டி, பிரகதி லவன் எல்லாம் வந்தாங்களா, பேசிட்டே இருந்தா அப்படியே தூங்கிட்டாங்களாம். அதான் சரி. ஏன் அத்தை விருதும் உள்ள போயிட்டாங்க? என்ன சத்தைக்கு?
பண்ற வேலைலாம் அப்படி வாங்கி கட்டினா அப்படிதான் விறுவிறுன்னு போகணும்.
ஏன் அத்தை, ஏன் அப்படி சொல்றீங்க?
மாமா, அக்கா வீட்டுக்காரு, என் வீட்டுக்காரு எல்லாரும் சேர்ந்து அதை ஒரு வழி ஆக்கிட்டாங்க. அதனாலதான் அது அப்படி போகுது.
திட்டாங்களா?
ஆமா, பின்ன அது வேலைக்கு அதை கொஞ்சுவாங்களா? அதான் வாங்குச்சு.
இதுல அவங்க தப்பு மட்டும் என்னத்த இருக்கு?
பொண்ணுக்கம்மா அதுதானே முன்னாடி நின்று இருக்கணும், அதை நினைச்சா அதான் வாங்கி கட்டுச்சு.
சரி விடுங்க அத்தை, எதுக்கு? என்ன அவன் தூங்கிட்டான் போல, அருணி தூக்கின்னு போயிட்டா?
ஆமாண்டா, அதுக்கு நல்லா ஆட்டம், கார்ல தூங்கிச்சு. அதான் அதுக்கு போய் போட்டு அவளுக்கு தூக்கம் தான் போய் பார்த்துட்டா.
சரி சரி, நீ ஏன் மதி உம்முன்னு இருக்க? ஏன் என்னாச்சு உனக்கு?
அதுக்கு கொழுப்புடா, கொழுப்பு ஆணவம், அதான் அது வாங்கி கட்டுச்சு.
ஏன் அத்தை திட்டுனீங்க?
பின்ன என்னடா, ஒரு ஃபங்க்ஷன் கூட்டு போனா சாப்பிடணும்ல, எனக்கு பசிக்கல பசிக்கல வேணாம் வேணாம்னு என்னடா அர்த்தம் எனக்கு புரியல. ஒரு இடத்துல பசிக்குதுன்னா நான் எங்கடா பண்ணுவேன், என்னடா பண்ணுவேன்? சோறு இருக்கு சாப்பிடுனா சாப்பிட மாட்டேன்னு ஒரே பிடிவாதம் தான். அதான் வச்சு விளாசி திட்டினேன், அதான் அப்படி இருக்கு.
ஏன் மதி என்ன கூப்பிட்டு போனா சாப்பிடணும்ல, இப்படி எப்படி வதம் பண்ணுவ? ஏன் அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன்?
இல்லை மாமா, கிளம்புறதுக்கு முன்னாடி அக்கா கொள்ளு சாப்பாடு நிறைய இருக்குன்னு ஊட்டி விட்டுட்டாங்களா, அது சாப்பாடு ரொம்ப நிறைய மாமா, அது ஃபுல்லாக சாப்பிட்டேன்னா அதான் வயிறு ஃபுல்லாக இருக்கு, அதனால தான் மாமா சாப்பிட முடியல.
கொள்ளு சாப்பிடு மக்கா உனக்கு கூட்டி விட்டாளா? அப்போ ஒரு கூட சாப்பிடலையா?
இல்லை மாமா, அவங்க வேற சாப்பாடு சாப்பிட்டாங்களா, இதை மறந்துட்டாங்களா, ஸோ அப்படியே இருந்துட்டா பெரியம்மா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டாங்க மாமா.
அது ஒரு வாய் கூட சாப்பிடலையா?
இல்லை பெரியம்மா, சாப்பிடல. அவங்க வேற சாப்பாடு சாப்பிட்டுட்டாங்கன்றதுனால தன்னை கூட்டி விட்டாங்க. அதை ரொம்ப நீங்க வச்சுட்டீங்களா, அதனால முடியல பெரியம்மா.
அப்ப நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்ப்பா.
என்னடா சொல்லுடா. அப்பா நாங்கள் ஒரு வாரம் வெளியே போகலான்னு நினைக்கிறோம்ப்பா. டேய் எனக்கு புரியல, வந்து ஏன்டா வீட்டில் இருக்க மாட்டேன்? இங்கே வந்துட்டேன்னு சந்தோஷப்பட்டா கடைசியில் எங்கனா போயிட்டு இருக்க, ஏன்டா ஏன்ப்பா இப்படி பண்ற? இல்லைப்பா திவ்யாவை கூட்டிட்டு போகலான்னு நினைக்கிறேன்.
ஓ திவ்யாவை, அப்படி திவ்யா மட்டும்
இல்லத்த, நான் திவ்யா அவன் கையில் அப்புறம் திவ்யாவோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
எதுக்குடா? எதுக்கு இப்ப எல்லாரையும் கூப்பிட்டு போகணும்னு நினைக்கிறேன்?
இல்லை தாத்தா, 2 நாள் இங்கே என்ன பிரச்சனை ஓடுதுன்னு உனக்கே தெரியும். ஒருத்தன் மொத்தம் ஒருத்தவனை பார்த்துட்டு இருக்கான். அவள் வெளியே சொல்லினாலும் அவள் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு அவள் ஒரு மாதிரி இருக்கா தாத்தா. பத்தாவதுக்கு எக்ஸாம் டென்ஷன், அந்த ஒரு மாதம் என்ன நினச்சி கொடுத்தா தெரியும்ல, அதில் வேற ரொம்ப அப்செட்டாக இருக்கா. அதான் அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பா, வெளியே இருந்தால் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாள்ல, அதனால கொஞ்சம் வெளியே கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சேன் தாத்தா. யோசிச்சதெல்லாம் சரிதான், அவளை வரமாட்டாளே, அவள் தான் எங்கேயும் போக மாட்டாளே. அப்பா இந்த 10 நாள் அவளுக்கு லீவு தான்ப்பா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அவளை பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி மாமா அங்கிள் 2 பேர்கிட்ட கேட்டேன். அவங்க 2 பேரும் அவங்க பொண்ணு எங்கன்னா கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. தயவுசெய்து வீட்டில் வச்சுக்காதீங்க, அவங்க எங்கன்னா போய் சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவளுக்கு அவங்க 2 பேரும் சம்மதம் மட்டும் முக்கியம் இல்லைல்ல, அவளுக்கு அவங்க மாமா சம்மதமும் முக்கியம் இல்லை. அதனால உங்க சம்மதமும் வேணும், அப்பதான் ஒத்துப்பாப்பா. சொல்லுங்க. இதுல என்னடா இருக்கு, நீ தானே கூப்பிட்டு போற, கூப்பிட்டு போ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவ வரானா எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, தாராளமா கூப்பிட்டு போ.
டேய், இது உங்க அம்மாக்கு தெரிஞ்சா பேயாட்டம் ஆடிடுவாளா? அதுவும் நீ கூப்பிட்டு போறேன்னு தெரிஞ்சு அவ்வளோதானடா, வீடு ரெண்டாயிடுவேடா. அது பரவாயில்லையா?
அப்பா என் பையன் என் மருமகளை கூப்பிட்டு போறான், இதுல யாரும் பேயாட்டம் ஆடுறதுக்கும் இதுக்கும் என்ன சொல்றது உரிமை கிடையாது. என் பையனும் என் மருமகளும் ஒன்னா வாழணும்னு முடிவு பண்ணிட்டாலே யாரும் தடுக்க முடியாதுன்னும் போது என் பையனுக்கு என் மருமகளை கூப்பிட்டு போக உரிமை இல்லையா?
ஜெயா, இது நீயா சொல்ற?
ஆமாம்ப்பா, குடும்பம் உடையக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் என் பசங்க சந்தோஷத்தை விட முக்கியம் இல்லைப்பா. என் பசங்க ஒன்றா இருக்கணும்னு நினச்சா அதுக்கு தடையா யார் வந்தாலும் எந்த உறவாக இருந்தாலும் நான் தூக்கி போட நான் தயாராக இருக்கேன். எனக்கு என் பசங்க சந்தோஷம் மட்டும்தான்ப்பா முக்கியம்.
அப்புறம் என்னடா, உன் காட்டுல மழை தான், என்ஜாய் பண்ணு. எல்லாத்துக்கும் சம்மதம் வச்சு கூட்டு போ.
போங்க தாத்தா. என்னப்பா என் பையன் ஒரு மாதிரி மார்க்கமா சிரிக்கிறான்.
எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு. காலம் வரும்போது அதுக்கான விட உனக்கு தெரியும். அப்பப்போ உனக்கு அதை பத்தி சொல்றேன்.
அப்போ எங்க அப்பாவுக்கு ஏதோ சில விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. சரி, எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, அது போதும். எங்க அப்பா எனக்கு எப்ப சொல்றாரோ அப்ப நான் தெரிஞ்சுக்கிறேன். எல்லா விஷயமும் தெரியும் போது தெரியட்டும்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிப்பா, அழைச்சிருக்கீங்க காலையில இருந்து.
படுக்கலையாப்பா நீங்க?
ஆ இப்போ படுக்கணும்டா.
சரி அத்தை, திட்டாதீங்க. அவ பசிச்சா பால் குடிச்சுப்பா, போத விடுங்க. அது போய் தூங்குப்போம், திட்ட மாட்டாங்க.
சரிடா, நடத்து நடத்து. உன் காட்டுல மழை தான், என்ஜாய் பண்ணு. அப்ப என் பொண்ணுக்கு இந்த அம்மா பர்மிஷன் தான் தேவையில்லை.
அது எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாது. அது நீங்களாச்சு உங்க பொண்ணாச்சு.
டேய், என்னை தப்பா நினைக்காத. இருக்கிறதெல்லாம் இருந்துட்டு நீ கோந்தான பத்தியா? அதுதான்டா எங்களால ஜீர்ணிச்சுக்க முடியல, ஜீர்ணிச்சுக்கவே முடியல.
அது நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன தப்பு பண்ணாலும் அங்க மன்னிக்க ரெடியா இருக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
இந்த லாஜிக் தான்டா எங்களுக்கு புரியல. எல்லா தப்புக்கும் உனக்கு மட்டும் பாவ மன்னிப்பு கிடைக்குது. நாங்க பாவமே பண்ணல, ஆனா எங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் எங்களுக்கு புரியல.
பொறுங்க பொறுங்க, 10 நாள் இருக்குல்ல, 10 நாள்ல எல்லாம் கிடைக்கும்.
என்னடா ஒரு வாரம் சொல்லிட்டு 10 நாளுன்னு சொல்ற?
அதெல்லாம் அப்படித்தான்.
நடத்து நடத்து. உன் காட்டுல மழைன்னும் போது என்ன பண்ண முடியும்? பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்க ஆண்டி. எப்பப்பா கிளம்புறீங்க? நாளைக்கு காலையிலேயேப்பா. காலையிலேயேவா? ஆமாம்ப்பா, காலையிலேயே போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
உங்களெல்லாம் எந்த ட்ரிப்பும் கூட்டு போக மாட்டேன்.
பசங்களுக்கு பரீட்சை இருக்கு, டூருக்கு வரணுன்ற பசங்களை அப்புறமா கூப்பிட்டு போறேன்.
பாக்குறேன்டா பாக்குறேன், எப்ப கூட்டு போறேன்?
ஆசைப்பட்டுட்டு லத்த ஒரு ஃபேமிலி ட்ரிப் போட வேண்டியதான், சரியா? எக்ஸாம் முடிட்டோம், கண்டிப்பா எல்லாரையும் கூப்பிட்டு போறேன்.
ஐயா எப்ப கூட்டு போறேன் நானும் பாக்குறேன்.
கண்டிப்பா அத்தை, கூப்பிட்டு போறேன்.
பாக்குறேன்டா பாக்குறேன். சரி, நீங்க டூருக்கு கிளம்புப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி அத்தை, நானும் போய் தூங்குறேன்.
மாமா இப்ப நீ தூங்க தானே போறேன். ஆமாப்பா, பார்த்து பத்திரமா போய் தூங்க பாப்போம்.
விட்டாரத்த. சரி சரி, எல்லாருக்கும் குட் நைட், தூங்குங்க, பாய்.
ஓ, உங்க புருஷன்லாம் இல்லைன்னா எங்க பக்கத்துல வந்து உட்காருவீங்க.
எதுக்கு இப்போ என்ன ஓட்டுறீங்க? சரி ப்ளீஸ் ப்ளீஸ், என்ன ட்ரெஸ் வாங்குனீங்க சொல்லுங்களேன். என்ன ட்ரெஸ் பேக் பண்ணீங்க அதுவா சொல்லுங்களேன்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுமா, சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, சொல்ல மாட்டோம்னா சொல்ல மாட்டோம்.
என்ன பேக் பண்ணிருக்கணும் அதை தான் நீ போடணும், அவ்வளவுதான்.
இல்லைங்கம்மா, எதுவும் பேக் பண்ணல ப்ளீஸ். உங்களுக்கு அவரை பற்றி தெரியும்ல.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான். அவன் சொல்லாத மாதிரி தான் பேக் பண்ணிருக்க, அதனால நீ பயப்படாத.
நீங்களாவது சொல்லுங்கடி, என்னடி வாங்கிட்டு வந்தீங்க? ப்ளீஸ் டி சொல்லுங்கடி.
அதெல்லாம் முடியாது பாய், முடியவே முடியாது. சொல்ல மாட்டோம்னா சொல்ல மாட்டோம் தான். மங்களி சொல்லவே மாட்டோம்.
சரி, அங்கே ஒரு பேக் இருந்துச்சு பார்த்தீங்களா நீ அதை?
பார்த்தேன் பார்த்தேன், திறந்தும் பார்த்தேன், புரிஞ்சிடுச்சு. அதெல்லாமே எடுத்துக்க போற?
ஆ, எப்போ ட்ரிப்புன்னு முடிவு பண்ணீங்களோ அப்போவே அதெல்லாம் மஸ்ட்டு தானே. அதான் 1 வீக் வேறல்ல, அப்போ கண்டிப்பாக அதான்.
எனக்கு
அதுலயே இருக்கு.
அப்படியா? அப்போ ஓகே. ஆனா அது எல்லாத்தையும் அது கூட சேர்த்து தான் வச்சுட்டேன். எனக்கு புரிஞ்சிடுச்சு, இதுக்காக தான் இதை பேக் பண்ணி வச்சிருந்திருப்ப அப்படின்னு.
அதுதான் எங்க அண்ணின்றது. என்ன கிளவர், ஸோ ஸ்வீட். அதை அது கூட பேக் பண்ணி கரெக்டா ஓகேவா?
Okay okay.
என்ன மாதிரி பேசுறீங்க?
நீங்க ஷாப்பிங் போயிட்டு வந்தது சொல்லலைல்ல, அதே மாதிரி இது நானும் சொல்ல மாட்டேன்.
வாடா வா. என்ன கதவுல திறந்துட்டியா?
திறந்து விட்டாச்சு. எல்லாம் படுக்கவும் போயிட்டாங்க. அதனால நானும் மேலே வந்துட்டேன்.
உங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டியா?
தாத்தா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு போயிட்டு வர சொல்லிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி அப்ப வாடா, வந்து உட்காருவா.
ஆ இதோ வரேன்.
அம்மே ஏன் விரட்டத்தை கேட்குறீங்க? விடுங்க.
பரவாயில்ல, இப்படியே இரு.
ஏன் ஒரு மாதிரி கோவமா இருக்க மாதிரி இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, எல்லாரும் காலையிலே கிளம்புறோம், ஓகேவா?
அதான் பர்மிஷன் வாங்கிட்டீங்க, அப்புறம் ஏன் உடனே இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? எனக்கு புரியல, ஏன் அப்படி இருக்கீங்க?
மேடம்க்கு ஒன்றும் புரிய வேண்டாம், அமைதியாக இருங்க.
காலையிலே வா. ஏன்டா?
அதெல்லாம் ஒன்றும் மேடம்க்கு புரிய தேவையில்ல. காலையிலே கிளம்பலாம்.
எனக்கு ஓகேப்பா, ஜாலி தான்.
எங்களுக்கு கூட ஓகேப்பா, ஜாலி தான்.
சரி, இப்போ பர்மிஷன் வாங்கிட்டீங்களா? சொல்லுங்களேன், எப்படி வாங்குனீங்க ப்ளீஸ்?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? கீழ இருந்து மேலே வந்து ஏன் அப்படி இருக்கீங்க? என்னாச்சு?
என்னவா போதும், உனக்கு என்ன?
என்னமோ கோவம் உங்களுக்கு என் மேல. என்ன கோவம் சொல்லுங்க, நான் என்ன பண்ணேன்? எனக்கு தெரியல நான் என்ன பண்ணேன்னு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை.
அம்மே நீ கோவம் இல்லைன்றது இவ்வளோ கோவமா சொல்றாமே.
என்னடா என்னடா ஆச்சு? ஒன்றும் இல்லைடா. நம்மக்கிட்டே போய் சொல்றவங்களா இருக்கிறாங்கன்னும் போது என்ன சொல்றது? ஒன்றும் சொல்றதுக்கு விட்றா.
பொய்யா? நானா? நான் என்ன பொய் சொன்னேன் எனக்கு தெரியலையே. நான் எதுவும் சொல்லலையே.
நான் நீ சொல்லவே இல்லையே.
நீங்க மற்றவங்க சொன்னா கோவப்பட போறது, டென்ஷன் ஆக போறது. உங்களுக்கு நான் எது வேணா நான் சொன்னா தானே பிரச்சனை. நான் என்ன சொன்னேன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க. நிஜமா எனக்கு தெரியல.
மேடம் பாதா பால் குடிச்சிங்க.
ஆ குடிச்சேனேம்மா.
போய் சொல்லாத.
அம்மா நான் பொய் சொல்லலை, நிச்சயமா குடிச்சேன்.
வேண்டாம் பொண்டாட்டி, திரும்ப திரும்ப என்கிட்ட போய் சொல்லாத, எனக்கு கோவம் வரும் தெரியும்ல.
அம்மா சத்தியமா நான் குடிச்சேன். அம்மா இதுல என்ன இருக்கு? நீங்க ஏன் பொய் சொல்ல போற?
ஓ, போய் சத்தி வைக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க.
அம்மா நான் ஏம்மா பொய் சத்தி வைக்க போறேன்? நிஜமா நான் குடிச்சேன் குடிச்சேன் குடிச்சேன். நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன் என்னாச்சு உங்களுக்கு?
டேய், அவ ஏன்டா போய் சத்தி வைக்க போறா? அவ தான் குடிச்சா நான் அவ்வளோ இதுவாக சொல்றாளே, ஏன்டா நம்ப மாட்டேன்? அவ தான் அத்தனை வாட்டி சொல்றாளே. இருடா, இப்போதானே ஒன்று ஒன்றா வருது, வரும், வெயிட் பண்ணு. சரி மேடம் சாப்பிட்டீங்களா?
அது சாப்பிட்டேன்.
உண்மையை சொல்லு.
இல்லை, பசிக்கல, அதனால சாப்பிடல.
என்ன நீ சாப்பிடலையா? இப்ப கூட பசிக்கலன்னா ஏன் ஏன் இப்படி பண்ற?
மேடம், ஆண்டி பேசிட்டு வந்த சாப்பாடை மதிக்க ஊட்டி அனுப்பிச்சிட்டாங்க போல. அது கேவலம் ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புற மாதிரி சாப்பிட்டா அதுக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது. அதெல்லாம் அங்கே சாப்பிடவே முடியல. அதனால அது ஃபங்க்ஷனை திட்டு வாங்கி அடி வாங்கிட்டு மூஞ்சி மூணு வச்சுட்டு வந்திருந்தது. என்னன்னு கேட்கும்போது அதுக்கிட்ட இருந்து இந்த கதை தெரிஞ்சது. அப்போ அவன் நேற்று சொன்னதும் உண்மை. நீ நேற்றோ சாப்பிடல அதானே? அப்போ நீ எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து மறைக்கிற. அப்போ நேற்று ஃபுல்லாக நீ சாப்பிடல. அவளை மிரட்டி சமாளிச்சு நீ அனுப்பிட்ட. அப்போ நீ காலையில பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிடல. அப்போ எனக்கு தெரிஞ்சு நீ 2 நாளாக சாப்பிடல அதானே? ஏய், நீ எதுக்கு 2 நாளாக சாப்பிடல?
ஆமா நான் ஏன் இப்படி சாப்பிடாம இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
கேர்ள், இவ கொஞ்ச நேரம் நம்ம கூட கூட சாப்பிட்றது இல்லைல்ல. அவன் இப்ப எத்தனை நாளா சாப்பிடாம இருக்க புரியலையே.
என்ன சொல்றீங்க? எனக்கு புரியலையே.
இல்ல, காலேஜ்ல நாங்க ஒன்றா தான் சாப்பிடுவோம். இந்த சண்டேல நாங்க அவ கூட சாப்பிடவே இல்லை. காலேஜ்ல, வீட்டுல, எந்த இடத்துலயுமே நாங்க அவ கூட சாப்பிடல. நாங்க தனியா சாப்பிட்டு வந்துடுவோம். அவ சாப்பிட்டாலே இல்லையான்னு கூட நாங்க கவனிக்கல. ஏன் நாங்க கவனிக்காம விட்டோம்? ஏதோ ஒரு கோவத்துல நம்ம கவனிச்சா அவ நாங்க அவளை நோட் பண்றோன்றத தெரிஞ்சுப்பா அப்படின்றதுக்காக நாங்க அவளை கவனிக்காம விட்டோம். அவ ஏன் அதெல்லாம் சாப்பிடாம இருக்க போறா அப்படின்னு யோசிச்சு அதனால அவ சாப்பிட்டாளா சாப்பிடலையா அதை நாங்க தெரிஞ்சுக்கவே இல்லை. பத்தாததுக்கு எக்ஸாம் டென்ஷன் வேற. அவளுமே அவ கூட சாப்பிட்ற மற்றதுக்கெல்லாம் கெஞ்சி கெஞ்சி கிட்ட வருவா. ஆனா சாப்பிட்ற டைமுக்கு வர்றது அதெல்லாம் அவ பண்ணவே இல்லை.
அம்மா அம்மா அழுத்தாதம்மே, வலிக்குதம்மே, ப்ளீஸ் அம்மி, ப்ளீஸ் அம்மி, வலிக்குதம்மே.
எனக்கு இந்த சமாளிஃபிகேஷன்லாம் வேண்டாம். எத்தனை நாள் நீ சாப்பிடல? எனக்கு வேண்டியது உண்மை. உண்மையை சொல்லு. எத்தனை நாள் சாப்பிடல சொல்லு. ஏன் சாப்பிடல? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? உனக்கு என்ன அவ்வளோ திமிரு?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு தாம்மா.
அப்போ என் மேல சத்தியம் பண்ண சொல்லு.
அதெல்லாம் நான் பண்ண மாட்டேம்மா.
சத்தியம் பண்ணுன்னு சொன்னேன்.
அது மேலே சத்தியம் பண்ண மாட்டேன், அதனால முடியாது, விடுங்க.
இப்போ சத்தியம் பண்றியா? நான் கார் எடுத்துட்டு எங்கன்னா போவோம். நான் எவ்வளோ கோவத்தில் இருக்கேன்னு தெரியும். நான் கார் எடுத்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு.
என்ன மிரட்டுறீங்களா?
சரி, வழி விடு.
சரிம்மா, ப்ளீஸ்மா, போகாதீங்க. அம்மா நான் ஃபுட்டாக சாப்பிடல, ஆனால் லிக்விடாக சாப்பிட்டேன், அவ்வளோதான்.
ஏன் நாத்து?
சும்மா ஒரு லிக்விட் டயட்.
லிக்விட் டயட்டு டயட்டே பிடிக்காது, இது என்னடி லிக்விட் டயட்டு?
இல்லை, ஒரு மேகசின்ல படித்தேன். சரி, எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு, ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணேன். இதில் என்ன இருக்கு? ஏன் இதெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாதா என்ன? நானும் கொஞ்சம் குண்டான மாதிரி இருந்துச்சா, சரி இந்த டயட்டை ஃபாலோ பண்ணலாமே, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நல்லது தானே யோசிச்சேன். இதில் என்ன இருக்கு?